சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இம்முறையும் நாங்கள் எமது ஊவா மாகாணத்தை பிறப்பிடமாக கொண்டு இங்கே மார்க்க பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற உலமாக்கள், மார்க்க அறிஞர்களது சொற்பொழிவுகளையும் ரமலான் சிந்தனைகளையும், அதே போல நாடளாவிய ரீதியில் சர்வதேச ரீதியில் புகழ்பெற்ற உலமாக்களது, கல்விமான்களது, மார்க்க அறிஞர்களது சிந்தனைகளையும், அதே போல மிக விசேடமாக எந்த ஒரு வானொலியிலும் இல்லாத வகையிலே கடந்த வருடங்களைப் போல இந்த வருடத்திலும் முஅல்லிமாக்களுடைய ரமலான் சிந்தனைகளையும் கூட இன்ஷா அல்லாஹ் வழங்க தயாராக இருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் நாட்களில் முஅல்லிமாக்கள் வழங்குகின்ற ரமலான் சிந்தனைகளையும் நீங்கள் கேட்டு பயன்பெறக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக சதகாவின் முக்கியத்துவம் குறித்து நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையை வழங்குகின்றார்கள் கினிகம பல்லபேருவ அந்நூர் ஜும்மா பள்ளிவாசலின் பேஸ் இமாம் அஷ்ஷேஹ்.எம்.என்.எம்.இர்ஷாத் மதனி ஹசரத் அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه العزيز وفي محكمه تنزيل: والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم.
صدق الله العظيم. وقال رسول أكرم صلى الله عليه وسلم: ما منع قوم الزكاة إلا ابتلاهم الله بالسنين، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்த நேயர்களே, ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் இன்னும் ஒரு ரமலானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு நசீபாக்கி இருக்கிறான். எனவே ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக நல்ல அமல்களுக்கு கூலிகளை அல்லாஹ் பிரத்யேகமாக தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம், அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீஹி கான கமன் அத்தா சபீன ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு. யார் ரமலானுடைய மாதத்திலே ஒரு ஃபர்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர் ரமலான் அல்லாத ஏனைய மாதங்களில் 70 ஃபர்துகளை நிறைவேற்றியவரை போன்று என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் அன்பார்ந்த நேயர்களே, எம்மில் அதிகமானோர் இந்த 70 ஃபர்துடைய நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ரமலானுடைய மாதத்திலே அவர்களுடைய ஜக்காத்தை வருடம் வருடம் கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். 70 ஃபர்துகளுடைய நன்மையை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் இந்த ஃபர்தை கொடுத்து என்று சொல்லி. எனவே அந்த அடிப்படையிலே அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடியது அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட முக்கியமான ஒரு கடமை. அது ஏழைகளுக்காக கொடுக்கப்பட வேண்டிய ஏழைகளுடைய வரி என்று சொல்லக்கூடிய இந்த ஜக்காத்தை நாங்கள் உலகத்திலே நிறைவேற்றுவதன் மூலம் எங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபங்கள், அதை சரியாக நிறைவேற்றினால் ஆகிராவில் எங்களுக்கு என்னென்ன வெகுமதிகள் கிடைக்கும், அதே போன்று உலகத்திலே அதை சரியாக கொடுக்காவிட்டால் எங்களுடைய செல்வத்துடைய நிலைமை என்னவாகும், அதே போன்று ஆகிரத்திலே அது என்ன நஷ்டத்துக்குரியதாக ஆகும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் தெள்ளத் தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்துது. அதன் அடிப்படையில் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய தினம் நாங்கள் ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே உலகத்திலே எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்பதை சற்று பார்ப்போம் என்று சொன்னால், குர்ஆனிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ஆத்தைத்தும் மின் ஜக்காத்தின் துரீதுன வஜ்ஹ அல்லாஹ். அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நீங்கள் ஜக்காத்திலிருந்து உங்களுடைய கணக்கை பார்த்து கொடுக்கக்கூடிய நேரத்திலே, ஒமா ஆத்தைத்தும் மின் ஜக்காத், நீங்கள் ஜக்காத்தை கொடுக்கல, ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றல, அதாவது அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக வேண்டி செய்கிறீங்க, இதனால் ஃபஉலாயிக ஹுமுல் முல்இஃபூன், உலகத்தில் அல்லாஹ் சொல்கிறான் இரட்டிப்பாக பன்மடங்காக நாங்கள் பெருக்கி உங்களுக்கு தருவோம். இப்போ உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆக லாபம், இன்றைக்கு நாங்கள் தீனுடைய எந்த கர்மத்தை செய்தாலும் அதிலேயும் நாங்கள் உலகத்துடைய லாபத்தை எதிர்பார்ப்பவர்களாக இருக்கிறோம். எனவே அன்பார்ந்த நேயர்களே, எங்களில் ஜக்காத்து கடமையானவர்கள் அவர்களுடைய ஜக்காத்தை சரிவர கணக்கு பார்த்து அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுகிறார்கள்.
அதை மன சந்தோஷத்தோடு அல்லாஹுக்காக வேண்டிய தூய எண்ணத்தோடு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று, அல்லாஹ் என்னையை ஏழையாக ஆக்காமல் என்னையை செல்வந்தனாக ஆக்கி ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒருவனாக ஆக்கி வைத்ததற்கு நன்றி கடனாக அல்லாஹுக்காக வேண்டி நான் இதை கொடுக்கிறேன். என்னுடைய பொருளிலே அல்லாஹ் கடமையாக்கின ஜக்காத் இது ஏழைகளுக்கு நான் கொடுக்க வேண்டியது, இது எனது சொத்து இல்லை என்று சொல்லி விளங்கி ஒரு மனிதர் சரிவர நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் முதலாவது ஃபவுலாய்க ஹுமுல் முத்இஃபூன், அவர்களுக்கு நாங்கள் இரட்டிப்பாக பன்மடங்காக பெருக்கிக் கொடுப்போம் என்பதை அல்லாஹ் வாக்களிக்கிறான். இதே போல் அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நானும் நீங்களும் ஜக்காத் கடமையானவர்களே கொடுக்கக்கூடிய நேரத்திலே செல்வம் குறைவதை பார்ப்பது போல் இருந்தாலும் அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்றார்கள், மா நகசத் மாலும் மின் சதகா, ஜக்காத்து கொடுப்பதினால உங்களுடைய பொருள்ல குறைவு ஒரு நாளும் ஏற்படாது. ஏற்படுறதுமாய் விளங்கினாலும் அல்லாஹ் அதை இரட்டிப்பாக பன்மடங்காக ஆக்கி தருவான். இதை குர்ஆனிலும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத், அல்லாஹ் வட்டியை அழிப்பான், சதக்காவை ஜக்காத்தை அல்லாஹ் வளர்ப்பான் என்ற விடயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். எனவே உலகத்திலே தான் நாங்கள் லாபத்தை எதிர்பார்க்கிறோம். முதலாவது உலகத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் அன்பார்ந்த நேயர்களே, மேலே குறிப்பிட்டது போல் அல்லாஹ் என்கிற செல்வத்தை குறைக்காமல் இரட்டிப்பாக்கி நிச்சயமாக தருவான். இதே போல் ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஜக்காத்துக்குரிய கூலியாக பிரதிபலனாக அல்லாஹ் ஒரு ஹதீஸ்லே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார்கள், ஒரு மனிதர்கிட்ட ஈமானோட சேர்ந்து 5 விடயங்கள், ஈமான் அதுல முதலாவது 5 விடயங்கள் இருக்கும் என்று சொன்னால் அந்த மனிதர் சொர்க்கவாதி, அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்ற கருத்தை அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதிலே ஒன்று சொன்னார்கள், 5 நேர தொழுகைகளை அதனுடைய வுதுவை சரியாக செய்து ருக்குவை சுஜூதை சரியாக செய்து குறிப்பிட்ட நேரத்திலே தொழக்கூடியவர், ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோட்கக்கூடியவர், வசதி வாய்ப்புகள் இருந்தால் காபத்துல்லாவை சென்று ஹஜ்ஜி செய்யக்கூடியவர், அதே போல அவருடைய ஜக்காத்தை கணக்கு பார்த்து அதை ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தில் மன சந்தோஷத்தோடு கொடுக்கக்கூடிய மனிதர் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கொடுக்கக்கூடிய நேரத்தில் சந்தோஷமாக கொடுக்கிறார். நான் கெட்ட வேணுமே கொடுக்க வேணுமே அல்லது ஏழைகள் அல்லது மற்றவர்கள் என்னை பார்த்து குறை சொல்லுவார்கள் என்ற எண்ணம் இல்லாமல் ஒரு தூய எண்ணத்தோடு அழகான சந்தோஷத்தோடு ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய மனிதர், இந்த 5 விடயத்தை செய்யக்கூடியவர் சொர்க்கவாதி, சொர்க்கத்தில் நுழைந்துடுவார் என்ற கருத்தை அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதே போல் இன்னொரு ஹதீஸ்லையும் சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதர் வாரார், குலா என்று சொல்லக்கூடிய, அதாவது கலா என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் அன்பு நபி அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் சாட்சி சொல்கிறேன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நீங்கள் என்றும், அதே போன்று நான் 5 நேர தொழுகைகளை தொழுகிறேன், ரமதான் மாதத்திலே நோன்பு பிடிக்கிறேன், ரமதானுடைய இரவு நேரங்களில் நின்று வழங்குகிறேன், நான் அதே போன்று ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பேன் என்ற கருத்தை சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பதிலாக சொல்றாங்க, மன் மாத்த அலா ஹாதா, இந்த செயல்களை செய்த நிலைமையில் ஒரு மனிதர் மௌத்தாகினா கான மின சித்தீகீன் வ ஷுஹதா, இவர் உண்மையாளர்கள் ஷஹீதுகளோட ஷுஹதாக்களோட கியாமத்துடைய நாளில் இருப்பார் என்ற கருத்தை சொன்னார்கள். இப்போ சொர்க்கம் நுழைவார், அதே போல உண்மையாளர் நல்ல மனிதர்களோட கியாமத்துடைய நாள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய மனிதர் அந்த பாக்கியத்தை அடைந்து கொள்கிறார். இதே போன்ற அன்பார்ந்த நேயர்களே, ஜக்காத் கடமையாகியும் ஜக்காத்தை சரிவர நிறைவேற்றவில்லை என்றால் அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் கிடைக்கக்கூடிய நஷ்டத்தை சொல்லும் போது சொன்னார்கள், ஒரு மனிதருடைய ஜக்காத்துடைய பொருள் அவருடைய ஏனைய பொருளுடன் கலந்து விட்டால், அப்படி என்று சொன்னால் அவர் வியாபாரத்தை ஆரம்பித்தார், வருடம் பூர்த்தியாகினது, அவருடைய கொடுக்க வேண்டிய நிசாபை அடைந்து கொண்டார், வருடமும் பூர்த்தியாகி கொடுக்க வேண்டிய அளவும் பூர்த்தியாகிருச்சு. இதை அடைந்ததுக்கு பின்னாலும் அந்த மனிதர் ஜக்காத்தை கொடுக்காமல், அவருடைய ஜக்காத்தை கணக்கு பார்த்து அதை ஒதுக்காமல் அவருடைய ஏனைய பொருட்களோடு ஜக்காத்துடைய பொருளை கலந்து கொள்வார் என்று சொன்னார். ஏனைய பொருட்களோடு ஜக்காத்துடைய பொருள் கலந்துரும் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அனைத்து பொருளையும் இந்த ஜக்காத்துடைய பொருள் அழித்து விடும் என்று சொன்னாங்க. கலந்துருச்சா நிச்சயமாக அனைத்து பொருள்கள் ஏனைய பொருள்களையும் இந்த ஜக்காத்துடைய பொருள் அதில் இருப்பதினால், அது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பொருள் இருப்பதினால், அதனால் அந்த எல்லா சொத்தையும் இந்த ஜக்காத்துடைய பணம் அழித்துவிடும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல் ஒரு கூட்டம் ஜக்காத்தை கொடுக்க மறுத்துட்டாங்கடா, கொடுக்காம தடுத்து கொள்வாங்கண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் பஞ்சத்தை சாட்டி விடுவான், பஞ்சத்தை ஏற்படுத்தி அவர்களை சோதிப்பான் என்ற கருத்தையும் சொன்னார்கள். அதே போல் இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மலையை தடுத்து விடுவோம், மழை பொழியாமல் தடுத்து விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த ஹதீஸுடைய கடைசியிலே சொன்னார்கள், வலௌலல் பஹாயிம், கால்நடைகள் மட்டும் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ஏனைய படைப்பினங்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு நாளும் மலையை பொழிய வைக்கவே மாட்டான், மலையை இறக்கவே மாட்டான், மழை பொழியாமல் அப்படியே தடுத்து விடுவான் இவர்கள் ஜக்காத்தை தடுத்துக் கொள்வதன் காரணமாக. அதனால் தனி மனிதர் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் அவருடைய பொருள் வீணாகி அழிந்துவிடும். ஒரு கூட்டமாக ஜக்காத்தை கொடுக்கல என்றால் அவர்களுக்கு பஞ்சம் சாட்டப்பட்டு மழை தடைபட்டு போகும் என்ற கருத்தை அன்பு நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்த நேயர்களே, மௌத்துக்கு பின்னால் கியாமத்துடைய நாளிலையும் அவர் ஜக்காத்தை கொடுக்காததன் காரணமாக அவருடைய ஜக்காத்துடைய பொருள்கள் ஒரு பாம்பாக சாட்டப்பட்டு, அந்த பாம்பு, அதாவது அந்த பாம்பு விஷமுள்ள பாம்பாக அது மாற்றப்பட்டு அவருடைய கழுத்தை சுத்தி கொண்டு தோல் புயத்தை பிடித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அவருடைய களத்தை இறுக்கி கொண்டு சொல்லும், அன மாலுக் அன கன்சுக், நான் தான் உடைய செல்வம், நான் தான் உடைய பொக்கிஷம், நான் தான் நீ சேர்த்து வைத்த பணம், அதனால நீ நல்லா அனுபவிச்சுக்கோன்னு சொல்லி இப்ப சொல்லும் என்ற கருத்தை நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதை சொல்லிட்டு தான் சொன்னார்கள், விருப்பம் என்று சொன்னார். சும்மா தலா நபி அலைஹிஸ்ஸலாம் பின்னால் ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்ஹலூன பிமா ஆதாஹுமுல்லாஹ் மின் ஃபத்லி. யாருக்கு அதாவது கொடுத்ததை கொடுக்காமல் தடை செய்து கொள்கிறார்களோ என்ற குர்ஆனுடைய வசனத்தை தொடர்ந்து ஓதி காட்டினார்கள். அதில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அது அவர்களை சுத்தி கொள்ளும், களத்தை இறுக்கிக் கொள்ளும் என்ற கருத்தை குர்ஆன் சொல்லுது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாம்பாக மாற்றப்பட்டு அது களத்திலே சுற்றி கொள்ளும், அது சொல்லும், இதுதான் நீ சம்பாதிச்ச பணம், நான் தான், நீ சம்பாதிச்ச சொத்து செல்வங்கள் நான் தான், இப்ப நல்லா அனுபவிச்சுக்கோ என்று சொல்லும். அதனால் அன்பார்ந்த நேயர்களே, எங்களுடைய ஜக்காத் என்று சொல்றது அது ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய எங்களுடைய, அதாவது எங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொருள், அதை எங்களுடைய பொருளாக நாங்கள் வைத்துக் கொள்ளாமல் ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்தை சரிவர கணக்கு பார்த்து அதை நிறைவேற்றுவதன் மூலமாக எங்களுடைய எங்களுடைய பொருட்களை சுத்தப்படுத்தி நாங்களும் சுத்தமாகி ஏனைய பொருள்கள் அழிக்கப்படாமல் எங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள நாங்கள் முயற்சி செய்வோம். எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்கள் அத்தனை பேருக்கும் நசீபாக்கி வரக்கூடிய, அதாவது இருக்கக்கூடிய இந்த ரமதானை சரியாக சரியாக பாவித்து, அதே போன்று பல ரமதான்களை இன்னும் அடைந்து அதையும் சரியாக பாவிக்கக்கூடிய, அதாவது சரியாக அதையும் இபாதத்துகள் செய்யக்கூடிய, அதே போன்று ஃபர்லான சுன்னத்தான ஏனைய இபாதத்துகளிலே சரியாக ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அத்தனை பேருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையை கேட்டீர்கள். வழங்கியவர் கினிகம பல்லபேருவ அந்நூர் ஜும்மா பள்ளிவாசலின் பேஸ் இமாம் அஷ்ஷேஹ்.எம்.என்.எம்.இர்ஷாத் (மதனி) ஹசரத் அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. சிறியன்பர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இரவு 9:15க்கு இதே போன்றதோர் ரமலான் சிந்தனையின் வாயிலாக சந்திப்போம். அதுவரைக்கும் இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.